யாட்டியா சின்ன குட்டி, எங்கிட்டி உங்க ஆட்டால காணும்? ம், காலைல இட்லி சுட்டு குட்டவ அதுலேருந்து ஆளையே பார்க்க முடியலட்டி. எங்கே போனா? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைச்ச, ஒரு நல்லதை போல ஆக்கி சாப்பிட்டு வீட்டில் தூங்குவோம்னு இல்லாத எங்கிட்டி போனா உங்க ஆட்டா? ம், இதை கேட்டால் எங்கே நம்மக்கிட்ட சண்டைக்கு வருவாங்க. புருஷன் பொண்டாட்டி சேர்ந்துக்கிட்டு இந்த அக்காவும் சேர்ந்துக்கிட்டு. ம், நேற்று சாயங்காலம் போனால் இந்த லலிதாவை கூட்டிக்கிட்டு ஊருக்கார என்ன பேசினாலும் ஒன்றும் பேசிவிட்டு வா அப்பங்கிட்ட போய் சொல்லிவிட்டு நேராக அந்த சயா சொல்லி கூட போய் என்னவோ ஒரு மீட்டிங் அடிச்சுட்டு வந்திருக்கிறான். என்னன்னு தெரியலை. இதெல்லாம் கேட்க மாட்டான் உங்கள் அப்பங்காரன். என்ன மட்டும் இழுத்து வச்சுக்கிட்டு கேட்டுக்கிட்டு உட்காந்துருப்பான் எப்போ பார்த்தாலும், நீ அங்கே போவாத இங்கே போவாதன்னு.
பாட்டி, ஏன் பாட்டி நீங்க உயிரை எடுக்கிறீங்க எங்க அம்மா உயிரை? ஐயோ கடவுளே, காலையில தான் உங்களுக்கு எல்லாமே சமைச்சு கொடுத்தாச்சே. இப்ப மணி என்ன ஆகுது? மணி 10 தான் ஆகுது. அதுக்காட்டி உங்களுக்கு என்ன அப்படி திரும்ப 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 எதையோ ஒண்ணு பேசிக்கிட்டே இருக்கிறீங்க அம்மாவை பத்தியே. இந்த வீட்ல நிம்மதியாவே இருக்க முடியல என்னால. சனி ஞாயிறு தான் கொஞ்சம் லீவு கிடைக்குது. அதுல உட்காந்து ஏதோ ஒண்ணு டிவி பார்ப்போம் இல்ல விளையாடுவோம்னு உட்காந்தாக்கா உங்ககிட்ட பேச்சு கொடுத்தே எனக்கு மாற முடியல.
அடங்கொப்புறான. ம், இவ என்னடி இப்படி பேசுறாளா? யாட்டி வீட்டில் ஒரு ஒரு வீட்டில் தாத்தா பாட்டி இல்லைன்னு எல்லாம் கவலைப்படுறாங்க டி இந்த காலத்து புள்ளிவ. நீ என்னன்னா நாங்கள் ஏன் கிடக்குறோம் நான் கேட்குறோம்? ம், எங்ககிட்ட பேசிக்கிட்டு சாலியாக இருக்கட்டோட உனக்கு என்னட்டி வேலை? ஆளை விட்டு விட்டு எங்ககிட்ட தொல்லையா இருக்காமா தொல்லை. ம், நல்லா இருக்கு. சரி வாங்கிட்ட எனக்கு என்ன பேச்சு? என் மாமன் தூங்கிக்கிட்டு இருப்பான், போய் எழுப்பு. எழுப்பி இங்கே கூட்டிட்டு வா, ஒரு முக்கியமான கதை பேசணும்.
ஆமா, நீங்க பேசினாலே ஒரே பிரச்சனை தான் இழுத்து விடுவீங்க. பத்தாயிரத்துக்கு நீங்க ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் 7:30 யமகண்டம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து வர மாட்டேங்குது. இன்னைக்கு இந்த வீட்டுல ஒரு பிரச்சனை இல்லாத இருக்க போறதில்ல நினைக்கிறேன் நானு. எங்க அப்பா செவனோன்னு தூங்குறாரு. ஏதோ இத்தனை நாள் வேலைக்கு போனாரு, இன்னைக்கு ஒரு நாள் படுத்து தூங்கட்டுமே விட வேண்டியதானே. எப்ப பார்த்தாலும் தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க.
யாட்டி ஏ சூலி, என்னட்டி இப்படி எகுட்டு எகுட்டு பேசுகிற பெரியவகிட்ட? ம், இப்படி பேசலாமாட்டி? ஒரு ஆயாக்காரிக்கிட்ட போய் என்ன மாதிரி பேசுகிறா பாராவா? ம், ஏட்டி உன் அப்பனை கூப்பிட சொன்னால் கூப்பிட்டு வாயான்டி. எதுக்குட்டி நீ இப்படி எகுட்டு எகுட்டு பேசிட்டு உட்காந்துருக்குற?
என்ன என்னைக்கு இல்லாத இன்னைக்கு நீங்க உங்க தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்றீங்க? ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு தான் எதுவும் பிளான் பண்றீங்களோ? எங்க அம்மா இல்லையா எங்க போச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டு எங்க அப்பா கிட்ட எங்க அம்மாவை பத்தி வச்சு வைக்கிறதுக்கு பாக்குறீங்களா ரெண்டு பேரும்?
சி செருப்பால கடவுளை, இந்த மொட்டைச்சி புட்டி தானே அவள் பேட்டி ஒழுக்கும் வரும். ம், எட்டி மொட்டைச்சி ஒன்றை மாதிரியே யோசிக்கிறாட்டி உன் பேட்டி எப்படி இருக்கிறா பாரு இவ பைத்தியக்காரி. ஏட்டி உன் அம்மாக்காரி மார்க்கெட்டுக்கு போயிருக்காட்டி கறி வாங்குறதுக்கு. சும்மா அவள் இல்லாத நேரத்தில் நாங்கள் என்னத்தை பேசி உங்கள் அப்பா மண்டையை கலப்ப போகிறோம்? அதுவும் எனக்கு இல்லை அந்த புட்டிலாம் உன் பாட்டிக்காரிக்கு தான் இருக்குது.
ஏக்கா இவ எப்போ கடைக்கு போனா? ம், போகும்போது ஏதாவது வாங்கிட்டு வர சொன்னியா என்ன? இத்தனை நாள் மீனும் ஆக்கல, ஒரு நண்டும் ஆக்கல, ஒரு கறியும் ஆக்கலை பட்டுக்கா. இன்னைக்கு ஆட்டுக்கறி குழம்பு, ஆட்டு ரசம், மூளை ரத்தம் எல்லாம் வைக்க சொல்லுக்கா. நல்லா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுட்டு.
அடியே உன்னை வச்சுக்கிட்டு ஒன்றும் உருப்பிட முடியாது பாட்டுக்கா. ம், ஏற்று சாயங்காலம் தானடி கோழி குழம்பு வச்சா? ம், என்னம்மா கறி தின்னு ஒரு வாரம் ஆகுதுன்றியா? உன்ன மாதிரி தட்டு முடிச்சல வச்சுக்கிட்டு வீடு எங்கிட்டி விருத்திக்கு வரட்டு. கடவுளை கடவுளை.
ம், இல்லைன்னா இவ எதுவும் திங்க மாட்டா பாரு. இவளுக்கு வாயே இல்லை. நம்ம ஒண்டின்னா இந்த வீட்டில் தின்னுட்டு கிடக்குறோம். மற்றவங்க யாருக்கும் இந்த வீட்டில் வாய் இல்லை பாட்டுக்க. நம்ம வாங்கிட்டு வர சொல்லி ஆக்க சொன்னாதான் எல்லாம் தின்னுடுறாளுவ. ம், ரவை வைக்கிறது கிடையாது இந்த வீட்டில். வயசானவளாச்சா, அவ வெளியில் கடை பேசிட்டு வராள, ஒரு கிண்ணத்துல எடுத்து வைப்போம் அப்படிலாம் கிடையாது இந்த வீட்டில். எல்லாத்தையும் பொறுக்கி பொழைச்சி அடிக்கிறது வரட்டுக்குள்ள நம்மளுக்கு வெறும் சட்டியை போடுறது.
அப்ப எல்லாருக்கும் வாய் இருக்கு, உங்களுக்கு மட்டும் ஆக்குனா உங்களுக்கு மட்டுமா கொடுப்பாங்க அம்மா? எல்லாரும் தான் திங்கணும். என்ன இப்படி பேசுறீங்க? பாத்தியா, நான் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பிடுவீங்க. இத்தனை நாள் ஊர் கதையை பேசி பேசி எங்க அம்மா கிட்ட சண்டை, திடீர்னு உங்க புள்ளுவ கதையோட பத்தி பேசி எங்க அம்மா கூட சண்டை, இப்போ சோத்து பிரச்சனையை கொண்டு வந்திருக்கீங்க. பிறகு சாமி, நான் போறேன், இதுக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது.
ஏக்கா, நான் என்னத்த சொல்லி போட்டோன்னு அப்படி கோச்சுக்கிட்டு போறாளா இந்த குட்டி? ம், நம்ம என்ன ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நல்லது போல திங்கலான்னு நான் சொன்னேன், அதுக்கு என்னமோ சிரித்துக்கிட்டு போறாளா? ஆட்டோல மாதிரி தானே இருப்பா புள்ள, தாயை போல புள்ள, நூலை போல சேலை என்ன கதையா?
யாட்டி என் மொட்டச்சி, நீ எப்படின்னாட்டி ஒரு நாள் வீட்டில் இருந்தாக்கா என்னட்டி இந்த மாதிரி அநியாயம் கட்டி அடிக்கிறியா? ம், ஏட்டி சின்ன புள்ளைய கிட்ட கூட உனக்கு என்னட்டி சண்டை வந்து வரும்? ம், ஐயோ கடவுளை, சிட்ட வாயை முடிக்கிட்டு கம்முனு இராட்டி கொடுக்குறத சாப்பிட்டு எதுக்குடி தேவையில்லாத நிழல்ல இருடினா வெட்டிட்டு வெயிலுக்கு போகிறாமா இவ?
அடைய சாமி, இந்த வீட்டில் ஒரு கதை பேச விட மாட்டாளோ நம்மளை. ம், இதுக்கு தான் நான் எப்போவுமே இந்த தெருவுலையே நிற்கிறது. பின்ன என்ன பின்ன? ம், ஒன்று பேசினாலும் தப்பு, இதை செய்யுங்கட்டினாலும் தப்பு, அதை செய்யுங்கட்டினாலும் தப்பு. நம்ம இந்த வீட்லயே உட்காரக்கூடாதா சாமி இவ்வளோ கிட்ட? சீ, ஏன்னா இப்படி சிரிப்பா சிரிச்ச கதையா இருக்க?
யாட்டி ம் என்னாட்டி இப்படி இருக்கிறிய? சட்ட நேரம் ஒரு ஒரு மணி நேரம் இந்த வீட்டில் உன் குண்டி உக்கார்ட்டாட்டி. ம், என்ன பொழப்பு பழைக்கிறியோ தெரியலப்போ. வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க கிட்ட என்ன கடை பேசுறது தெரியாதே இருக்கிற இவளோ என்னட்ட பண்ணுவாளோ தெரியலையே. ம், எப்போ பார்த்தாலும் இந்த வாசல்லையே உக்காந்துக்கிறா, போகிற வரக்கிட்ட வாயை கொடுத்துக்கிட்டு வம்பு அடிச்சுக்கிட்டு பக்கத்து வீட்டுக்காரி கூட சேர்ந்து ஊருக்காடை பேசிக்கிட்டு கிடக்குறா. ம், அவனும் கேள்வி கேட்டு பட்டான், இந்த ஊரும் திட்டு பார்த்துச்சு, ஒன்றும் அடங்க மாட்டேங்கிறா. என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல இவள.
ஆ, ஏதோ கட்டிட்டு கிடக்குறா பைத்தியக்காரி. வந்து உக்காந்து பேசுனா, ஏதோ ஒரு கதை பேசுனா அதுக்கு ஆமா ஊஹும் ஓஹோன்னுக்கிட்டு சொல்கிறத விட்டுப்புட்டு இவ நம்மளை கழி கேட்குறா பைத்தியக்காரி. நான் போனேன்னா இந்த அம்புஷம் பங்கஷம் அஞ்சாயி முனியம்மா ம் இவ்வளோலாம் எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அப்படியா இப்படியான்னு ஏன் பேச்ச கட்டிட்டு உட்காந்துக்கிட்டு இருப்பாளுவா. எனக்கு எல்லாம் கை மாரி இவகிட்ட நான் உட்காந்து கிடக்குறோம். இங்கே வேலை இல்லை, வேலை நமக்கு.
ஏக்கா என்ன இன்னைக்கு? நேற்று தான் பிரச்சனை. பிரச்சனை இல்லாம டீ எது சரி பண்ணி என் புருஷன் சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிவிட்டாரு. அதோட சந்தோஷமா தானே வீட்டுக்கு போனேன். இன்னைக்கு என்ன உனக்கு எதுக்கு மூஞ்சி இப்படி தொங்கி போய் கிடக்குதா?
அடி இவள, அக்காவுக்கு இப்போ என்ன தெரியுமா பிரச்சனை? மட்டன் வாங்கலாமா சிக்கன் வாங்கலாமான்னு யோசிச்சுக்கிட்டு நிற்கிது. வேற ஒன்றும் இல்லை டீ. என்ன அப்புறம் தலை முழுகுற காரியமா அதுக்கு? இதை நம்பவே கூடாது பத்துக்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோச்சிக்கிட்டு கிடக்கும்.
அட வாய மூடுங்கட்டி. காலையில எழுப்பி என்னைய ஊர்பட்ட வேலைலாம் வாங்கி வச்சுப்புட்டு என் புருஷன் பெட்டுல படுத்திருக்கும் போதே ஆர்டர் போட்டுவிட்டாரு. இன்னைக்கு மட்டன் குழம்பு வேணுமா, சில்லி சிக்கனு வேணுமா, சிக்கனு பிரியாணி வேணுமா, முட்டை வேணுமா, மீன் வேணுமா, இத்தனையும் சேர்த்துக்கு நானா மிஸ்ஸுனா என்ன சொல்லு பார்ப்போம். கொஞ்சமாவது இந்த பொம்பளைய பொம்பளையா நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல இந்த மக்கா மனுஷன்.
ச்சே எக்கா, என்ன நீ இப்படி பேசிட்டு கிடக்க? குடும்பம்னா அப்படித்தானே உனக்கு தெரியாதா? 24 வருஷம் குப்பை கொட்டிவிட்டா என்னமோ இன்னைக்கு என்னமோ நேற்று கட்டிக்கிட்டு வந்த மாதிரி இன்னைக்கு பேசுற பைத்தியக்காரி.
அடி பாடி. ஆமா, எப்ப பார்த்தாலும் இதே தான் சொல்லுவீங்க. நேத்து கட்டிக்கிட்டா என்ன, 24 வருஷத்துக்கு முன்னாடி கட்டிக்கிட்டா என்ன? சும்மா சும்மா டார்ச்சர் பண்ணா நீ என்ன பண்ணுவ? உனக்கு ஆத்திரம் வராத பின்ன? பைத்தியக்காரி, கடுப்பா இருக்கு தெரியுமா? வாங்கிட்டு போனா என்ன கொஞ்சமாவா வாங்கிட்டு போய் நம்ம ஆக்குற மாரி இருக்குது. எல்லாம் ஒரு ஒரு கிலோ திங்கிற ஆளா வச்சிருக்கிறேன் நான் வீட்டுல. ஆளுக்கு ஒரு ஒரு கிலோ திங்கிதுங்க. நான் எத்தனை கிலோ வாங்கிட்டு போய் மாடு மாரி நான் சமைக்கிறது? மில்லு தான் வச்சிருக்கிறேன் நான். பொழுதேரிக்கு அந்த மில்லுல அந்த அடுப்பும் ஆஃப் ஆகாது, அந்த சிங்கில் கிடக்கிற யானமும் தீராது. விளக்க விளக்க போட்டுக்கிட்டே இருக்குங்க, சமைக்க சமைக்க தின்னுக்கிட்டே இருக்குங்க.
ஐயோ கடவுளே. சரி விடு, திங்கிறதுக்கு தானே உங்க வீட்டுக்காரர் சம்பாதிக்கிறாரு. உடாக்கா தின்னுட்டு போகட்டும். கடைசி கட்டத்தில் வயசான பொம்பளைங்க செத்து போக போதுவோ, சாப்பிட்டு செத்து போகட்டும். உடுக்கா தெம்பா.
ஏட்டி, நீ ஒரு ஆளு டீனு. இத்தனை கிலோ வாங்கிட்டு போனா வீட்டுல இருக்கிற ரெண்டு பொம்பளைங்களும் சேர்ந்துக்கிட்டு ஏதோ ஒரு வேலை செய்வோம், அவளுக்கு கை வேலை செய்வோம், இந்த கறியை வெட்டி கொடுப்போம், ஒன்றும் செய்யாதுவ. இந்த மனுஷன் ஞாயிற்றுக்கிழமான பெட் ரெஸ்ட், என்னமோ பெட்டில் குளுக்கோஸ் ஏத்துற மாதிரி. என் மாமனார் அந்த அறையை விட்டு வெளிலே வரமாட்டாப்புல. பத்தாயிரத்துக்கு இது இன்னைக்கு தான் ஏதாவது சொந்த பந்தம் வரும், நம்ம ஆக்கி நிம்மதியாக உட்காந்து திங்கலான்னு பார்த்தா அதுக்கு 10 விருந்தாடி வரும் டீ. கடுப்பா வராது பாரு. இத்தனை வேலையும் செஞ்சுவிட்டு சோத்துல கையை வைக்க போகும்போது தான் நமக்கு ஏதாவது ஒரு ஏடா கூட ஞாயிற்றுக்கிழமைனாலே ராவு காலம்லாம் வரும் பார்த்துக்க.
சரி இங்கே நின்றுட்டு கிடக்குற, கூட்டம் வரப்போகுது, நீ வா வந்து கறியை வாங்கிட்டு ஃபஸ்ட்டு போவோம். காலையிலே வந்தோம் பார்த்துக்க. இப்படி அப்படின்னு உலாத்திக்கிட்டு வந்து நிற்கிறதுக்குள்ளே பாதி கறியை காணும் பாரு. நாலே நாலு கோழி தான் தொங்குது நமக்கு. அப்புறம் நம்ம கறி பத்தாத போட போகுதுக்கா, வாங்கிட்டு கிளம்புவோம்.
என்னாட்டி நீ இவ ஒருத்தி 10:30 மணிக்கெல்லாம் கறி அவட்டி வந்து மொத்தத்தையும் வாங்கிட்டு போறா நம்மளை விட்டுப்புட்டு. நம்ம தான் வந்து மொதல் ஆளா நிக்கிறோமே, நம்ம அவ்வளோ வந்தா முன்னாடி வாங்கிக்க வேண்டிட்டான்.
சரி பின்ன உங்களுக்கு அம்மா தைரியமா? உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமைனா இந்த தெருவில் கறி கிடைக்காது. அப்புறம் ஆலங்குடிக்கு போகணும், இல்லை கரம்பு குடிக்கு போகணும், இல்லை புதுக்கோட்டைக்கு தான் போய் வாங்கிட்டு வரணும். இது ஒரு வேலை நமக்கு. நான் போய் வாங்குறேன் முதல்ல, நீங்கள் நின்று பேசிட்டு கிடங்க.
ஏட்டி நேத்தி அப்புறம் உன் புருஷன் என்னட்டி பண்ணாரு? அம்மா பேச்சு பேசினாரு, அப்புறம் கடைசியில அடங்கிட்டார. உள்ள வா நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு போனாரே, என்னட்டி சொன்னாரு? என் புருஷனை பத்தி உனக்கு தெரியாது பத்துக்க. என்னைய போட்டு அடிச்சு போட்டு நம்ம பேசிட்டு நிக்கிறதுக்குள்ள உள்ள போய் ஒரு ஆஃப் அடிச்சிட்டாரு. உள்ள போனோடனே அவர் பட்டிலே அழுகுறாரு, ஏன் ஜெயாவனா தெரியாம அடிச்சிட்டேன் என்ன இப்படி பண்ணிட்டேன் டி, அப்படி பண்ணிட்டேன் டி, என்ன மன்னிச்சிருடின்னு என் காலை கட்டிக்கிட்டு அழுது கிடந்தாரு போதையில. நான் எட்டி ஒரு உத விட்டுப்புட்டு கம்முன்னு போய் உட்காந்துக்கிட்டு டிவியில் உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் சாப்பிட்ற நேரத்துக்குலாம் தெரிஞ்சு போச்சு அவருக்கு. திரும்ப ஏஞ்சி உட்காந்துட்டு ரொம்ப அடிச்சிட்டேனா டீ, வலிக்குதா டீ, ஐயோ நான் காசே போட்டு மேக்கப்பா வாங்கி கொடுத்த மூஞ்செல்லாம் வீங்கி போய் கிடக்குதே அப்படின்னாரு.
அப்புறம் அடங்கி போயிட்டாருக்கா, அவ்வளோதான். என் வீட்டுக்காரெல்லாம் வந்து எப்பவுமே சூதுவாது தெரியாதவர், நம்ம சும்மா சொல்லக்கூடாது பார்த்துக்க. மூஞ்சி தான் பார்க்கறதுக்கு அப்படி இருக்கும், பண்ணுவாயா மாரி. மற்றபடி நல்லா இருப்பாருக்கா, நல்ல மனுஷன்தான். மரியாதைலாம் யாருக்கு எப்படி கொடுக்கணுமோ அப்படி தான் கொடுப்பாரு. நல்ல செய்முறைலாம் செய்வாருக்கா. அதனால தான் என் சின்ன மாமியார் பொண்ணு இருக்கிறா பாரு, நாத்தனாகாரி, அவளும் என் சின்ன மாமியாரும் என் புருஷனை கைக்குள்ளேயே போட்டுக்கிட்டு வச்சுக்கிறாளுவோ. மாமியார் கணக்குக்கு என்னத்த பண்ணுறது சொல்லு பார்ப்போம். ஏதோ அவங்களுக்கும் ஆள் இல்லை செஞ்சு கொடுக்க போகிறதுக்கு, ஒரு செய்முறை செய்யறதுக்குன்னு தான் நானும் என் புருஷனை சரி யாருக்கு செய்யறாங்க, அவங்க சித்தி பொண்ணுக்கு தான் செய்யறாருன்னு கம்முன்னு விட்டுப்புட்டான். ஆனால் பரவாயில்ல டி, உன் புருஷன் சொன்ன உடனே புரிஞ்சுக்கிட்டாரு. அது பொய்யோ உண்மையோ சொன்ன வரைக்கும் புரிஞ்சுக்கிட்டாரு டி. சரி சரி இருக்கட்டும், அப்படித்தான் இருக்கணும்.
ஏக்கா 1 கிலோ கோழி எவ்வளோக்கா?
ஏட்டி சொல்லி உங்களை தான் நான் தேடிக்கிட்டு கிடந்த முக்கியமான கதை விசாரிக்கலான்னு. நீங்க என்னன்னா அங்கேயே நின்று பேசிக்கிட்டு நிக்கிறீங்க உங்களுக்குள்ளே. இங்க வருவீங்க வருவீங்கன்னு நான் பாக்குறேன், நீங்க வரவே மாட்டேங்கிறீங்க, என்னன்னு தெரியலையே.
அட என்னக்கா சொல்லு, என்ன விஷயம்?
ஏட்டிய இந்த பஞ்சவர்ண அக்கா அங்க நின்னுக்கிட்டு நிக்குது. எக்கா இங்க வாக்கா. என்ன கதைன்னு தெரியலையம்மா, நம்மளை கூப்பிடுறா. என்னடி பார்வதி, என்ன? ஏக்கா இந்த நாக மாமாவா ஓடி போயிட்டாலாமே, எகத்தை விட்டு சுப்பு மாமாவை கூட இதுக்கு நீங்க தான் கல்யாணம் பண்ணி வச்சீங்களாமா? அப்படியா? இந்த ஊரே உங்களை இப்படி பேசுதே. இந்த கதை நாலு சந்து பொந்து மூளை அத்தனையும் பரவி கிடக்குதக்கா, உங்களுக்கு தெரியாதாக்கா?
ஆமாம் ஆமாம். நீ என்னத்துக்கு நாங்கள் வந்துக்கிறோம், நீ என்ன கதை கேட்குற? ஒரு இடத்துக்கு போய் நிற்க முடியல, போகிற வரத்த இடத்தெல்லாம் இப்படி தான் கேட்குற அளவோ எங்களை. என்ன நினச்சிக்கிட்டு நீ கேட்குறக்கா? நீனு என்னத்தை கண்டுபிடிச்ச, என்னத்தை கேட்டா அதை சொல்லு முதல்ல.
ஏட்டி சொல்லி கோச்சுக்காதட்டி, நீ கோழி வாங்க தான் வந்த, என்ன கதை நடக்குது ஊருக்குள்ளன்னு உங்களுக்கு தெரியாதுன்னு நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் டி பைத்தியக்காரி. நம்ம கிட்ட கேட்கறாம்மா, கோச்சுக்கிறாம்மா, பேசுறவள விட்டுடுறாளுவா, நம்மளை கேட்கறாளுவோம்மா. என்னடி எங்க போனாலும் எங்களை விட்டே தீக்க மாட்டேங்கிறீங்களா? ஒரே வழியா போட்டு மொன்னு திருடுவீங்க அப்ப இருக்கு இந்த ஊருக்காரி அத்தனை பேரும். என்னத்தை நாங்க பண்ணி விட்டான்னு எல்லாம் ஆளுக்காலும் நிக்க வச்சு எங்களை என்கொயரி பண்ணிக்க. பேசாம போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நாங்க தங்கிட்டு வந்துடலாம் போல இருக்கேன். பண்ணாத தப்புக்கு என்ன நடந்தது வாங்கிட்ட எவ சொன்னது என்ன கதை சொல்லு. ஆமா ஆமா, நான் சொல்ல வந்த கதையே மறந்து விட்டேன். நீங்க எல்லாம் இப்படி என்னமோ எதிரிய பாக்குற மாதிரி சுட்டு தள்ளுற மாதிரி பாக்குறீங்களா? எனக்கு என்ன அப்படி காண்டு வர உங்க கதையை சொல்லணும்னு. ஆளுக்கு ஒரு ஒரு கிலோ கோழி வேணுமா வாங்கிக்கிட்டு போங்க. நான் ஒரு கதையும் சொல்லலை. ஏவக்கிட்ட ஏவ என்கிட்ட என்ன கதை சொன்னாலும் நான் ஏன் உங்ககிட்ட சொல்றேன்? நம்ம அக்கா தங்கச்சி மாதிரி இருக்கிறீங்களா, பழகுறீங்களா, கறி வாங்க வரீங்களா, வார வாரம்னு போட்டு நான் கதையை சொல்ல வந்தா என்னையவே இப்படி பேசுறீங்களா? ஏட்டி இவ எனக்கு நமக்கு வெறிய ஏத்திக்கிட்டு இருக்கிறாளா?
என்னடி எனக்கு வர்ற ஆட்டத்துக்கு இந்த 4 கோழி தூக்கி போட்டு கடிச்சு துப்பி கலாச்சிடும் பார்த்துக்க. அந்த மாதிரி கோவம் வருது, இவ்வளோ மேலே வெறினாலும் வெறி வருது. ஏதோதான் என்னதான் பண்ணி தொலைச்சோன்னு தெரியல. ஒரு ஆரத்தி எடுத்து ஒரு வாடகை வீடு பிடிச்சி கொடுத்ததுக்கு இந்த மாதிரி கதை பேசிட்டு இருக்கிறாளுவோ. இப்போ இவகிட்ட எவ என்ன கதை சொன்னான்னு தெரியல. இவ வர இழுத்து அடிக்கிறா பாரு நம்ம கிட்ட. ஏக்கா, அந்த புதுமண தம்பதிங்களுக்கு நீங்க தான் கல்யாணம் பண்ணி வச்சு ஆரத்தி எடுத்து செய்ய வீட்டுல ஒரு போஷனே பிரியா கொடுத்து இருக்கிறாங்களாமே, நீங்க தான் கல்யாணமே பண்ணி வச்சுங்கன்னு ஊரே பேசுத, என்ன கதை அது? உண்மையா பொய்யா? இது ஆல்ரெடி பேசின கதை தான். எவ்வளோ ஒருத்தி வேலை இல்லாதவ இந்த ஊரு புள்ள சொல்லிட்டு வந்திருக்கிறா இந்த ஒரு கதையவே. நீ அதை கேட்டுக்கிட்டு கேட்கற பாரு எங்க கிட்ட. என்னத்த சொல்றது, ஊர்ல போறவங்க அத்தனை பேருக்குமா நம்ம விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்க முடியும்?
இந்த பாரு, நீ நல்லா மனசுல வச்சுக்க. நீ வெட்டுற கத்தி எடுத்து உன்னே வெட்டி போடுவோம் பார்த்துக்க. எவ என்ன சொன்னாலும் உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க முதல்ல. நீ சொன்ன வரைக்கும் நல்லது தான். உன்கிட்ட ஏன் வந்து சொன்னா நீ ஏன் காதில் வாங்கணும்னு கேட்கறதுக்கெல்லாம் எங்களுக்கு உரிமை கிடையாது. ஆனால் சொல்ல வந்தால அது உண்மையா பொய்யானா அவளை பிடிச்சி சிண்டா இருக்காம எங்களை கேட்குற பாரு நீனு. என்னத்த சொல்றது, பாவமா இருக்கு எனக்கு உன்னை பார்த்தா. சரி போய் தொலைது விடு. இனிமே வந்து எவ என்ன சொன்னாலும் அது எவ என்ன யார் எந்த ஊரில் இருக்கிறா எந்த அட்ரஸில் இருக்கிறான்னு மொத்தத்தையும் குறித்து வச்சுக்கிட்டு எங்ககிட்ட சொல்லுக்கா. போய் அவள் சிண்டா அறுத்துவிட்டு வரோம் நாங்கள். அவ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ஊரில் பேசுகிறவ அத்தனையும் பொய் பிடிச்சி விடுவா. அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு கேட்குற பாரு நீ ஒரு பைத்தியக்காரி.
அப்படியாட்டி சொல்லி? சரி சரி, அப்ப இதெல்லாம் பொய் சொல்றதுக்குன்னு ஒருத்தி கிளம்பி வந்துக்கிறா பாரு. சரி, நான் அவளுக்கு வச்சுக்கிறேன் கச்சேரி.
சரி அதுக்கட்டும். அப்போ சொன்னவ உன்கிட்ட நேரத்தான் வந்து சொல்லியிருக்கிறாள. அது எவனு நீ சொல்லலை, இன்னைக்கு உன் கழுத்து கோழியை கழுத்தை அறுக்கிற மாதிரி அறுத்து விடுறேன் பாரு.
ஏட்டி சொல்லி கோச்சுக்காதட்டி, கோழி கறி வாங்க வர்றப்ப ஏதோ யதார்த்தமா சொல்லிட்டு போட்டா அதுதான் உண்மைன்னு நாம எப்படி நம்புறது? இவ ஒருத்தி தொட்டதுக்கெல்லாம் கோச்சுக்கிட்டு கிடக்குறம்மா. நான் தானே கேட்டேன், வேற யாருக்கு கேட்டா ஏன் அம்மா கோவப்படுறா? விடு விடு, நம்ம பார்த்துக்கலாம் விடு.
ஏக்கா இது இனிமேல் சும்மா விடுற மாதிரி இல்லைக்கா. எவனே தெரிலக்கா. ஊர் புள்ள சொல்லி வச்சுக்கிறாள. நம்மளை பார்த்தா கேன் சிரிக்கிற மாதிரி தெரியுதா இவளுக்கு. இனிமேல் இவளு சும்மா விடக்கூடாது பார்த்துக்க. இந்த கோழியை வெட்டுற கத்தி எடுத்து எவ சொன்னாலும் அவ கழுத்தையும் வெட்டி போட்டுருணும்.
ஆனா கடவுளை, இவ்வளோ கிட்ட சொன்னதுக்கு சொல்லாமலே இருக்கலாமா? நம்ம கம்முன்னு நின்றுட்டு இருந்துக்கலாமா? ஒரு கதை விசாரிப்போன்னு பார்த்தா இவ்வளோ நம்ம சங்க அறுத்து புடுவாள போல் இருக்க.